எல்லாத்தையும் சாரியும் சொல்லிக்கிறேன், மன்னிக்கணும். எனக்கு தெரியும் நான் உங்களோட லஞ்ச் டைமில் கட்டின் பண்ணுறேன், பட் சீக்கிரம் முடிச்சிடறேன். கிட்டத்தட்ட அதே கட்டுரையை தான் நான் வந்து பேச போகிறேன். நீங்கள் அதனால் எப்படியும் படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்திரநீலம் தொகுப்பை முன் வச்சு தான் நான் என்னுடைய உரை இருக்க போது. இந்திரநீலம் அப்படின்றது வெண்ணிலாவுடைய முக்கியமான சிறுகதை தொகுப்புன்னு நான் நினைக்கிறேன். படித்து அதில் ஒரு 8 கதை இருக்குது. 8 கதையிலையுமே வந்து பெண்கள் தான் முதன்மையான கதாபாத்திரங்கள். இந்திரநீலம் படித்து முடித்த கையோட இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ரீல் பார்த்தேன். அது ஒரு டாக்குமெண்ட்ரி பற்றி இருந்துச்சு. Love in the time of madness, பைத்தியக்கார காலகட்டத்தின் காதல் அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரியை பற்றின ரீல் அது. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்து நான் பார்த்தேன். என்ன டாக்குமெண்ட்ரி, அது எதை பற்றி ஆவணப்படம்னா, 2 பெண்கள், ஒரு பெண் பேர் அசாத்தி அல்லாட்டி ஏதோ ஒரு பேர். அந்த பெண் வந்து மாநில காப்பகத்தில் இருக்கா. ஏன்னா அவங்க அம்மா அவங்க குடும்பத்தில் ஒரு சின்ன அதிகாரத்தை கோரியிருப்பாள்னு நினைக்கிறேன். அதனால் அந்த பெண்ணுடைய அம்மாவும் சகோதரரும் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து இவளுக்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்லி ஒரு காப்பகத்தில் அட்மிட் பண்ணுறாங்க. இன்னொரு பெண்ணுடைய பேர் காஜல். இந்த பெண் தான் வந்து தன்னுடைய கணவரிடம் கொஞ்சம் காதலை எதிர்பார்த்த காரணத்துக்காக காப்பகத்தில் அனுமதிக்கப்படுகிறார். கிட்டத்தட்ட எனக்கு அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்தப்போ இந்திரநீலத்தில் வரக்கூடிய எல்லா பெண்களுமே வந்து இந்த மாதிரியான காஜல் மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்திரநீலத்தில் வரக்கூடிய பாமாவுக்கும் இது நேர்ந்திருக்கலாம். குந்தியுடைய மகன் என்று தெரிந்த பிறகு கர்ணன் மீது ஒரு வகைப்படுத்த முடியாத ஒரு அன்பு வந்து திரௌபதிக்கு வருதில்லை, திரௌபதிக்கும் இது நேர்ந்திருக்கலாம். இந்திரநீலத்தில் வரக்கூடிய 8 பெண்களும், கிட்டத்தட்ட எல்லா பெண்களும் சொல்லலாம், எல்லா பெண்களுமே வந்து சமூகம் மனநிலை பிறழ்வு என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டத்திற்கு முன்னால் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை அவங்க எல்லாருக்குமே வந்து தன்னை அறிந்திருக்கிறோம்னு ஒரு கர்வம் இருந்திருக்கு. செல்ஃப் அவேர்னஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு கர்வம் வந்து அந்த பெண்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? திரௌபதி சொல்வதை போல தன்னை அறியாத பெண்களுக்கு வாய்த்த முழுமை கூட இவர்களுக்கு கிடைப்பதில்லை. பெண்கள் வந்து தங்களுடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பது பற்றி சமூகம் எப்போதும் வரையறைகளை வகுத்து கொண்டே இருக்கிறது. ஒரு பெண் கொஞ்சம் கூடுதலாக சிரித்தால், தனக்காக மகிழ்ந்திருந்தால், கோபப்பட்டால் அதற்கென தனித்தனியாக பட்டங்களை தருகிற சமூகம் இது. பொம்பளை சிரிச்சா போச்சு, அதிகமாக கோவப்படுற பொம்பளை நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. பொம்பளைனா பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது, அமைதி வேணும், அதிகாரம் பண்ணக்கூடாது, கத்தக்கூடாது, பயபக்தியா இருக்கணும், இப்படி பஜாரித்தனம் பண்ணக்கூடாது, இப்போ இப்படி பொம்பளைனா பொம்பளையா இருக்கணும். இப்படித்தான் தொடர்ச்சியாக பெண் உடல் மீதும் பெண்ணின் அக உணர்வு மீதும் ஒரு போலீசிங் வந்து சமூகம் செய்து கொண்டே இருக்கிறது.
இது இப்போது மட்டும் இல்லை, இதற்கு காலமும் இல்லை நிலமும் இல்லை, காலத்தையும் நிலத்தையும் தாண்டிய ஒரு விஷயமாக இந்த போலீசிங் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம ராமாயணத்துல நமக்கு தெரியும், ராமாயணத்துடைய அடிப்படை எப்படி ஒரு பெண்ணுடல் பெண் மீதான மோகம் இருக்கிறதோ அதே மாதிரி கிரேக்க இலக்கியங்களிலும் ஹெலன் ஆஃப் ட்ராய் மீது கொண்ட மோகம்தான் போருக்கிட்டு செல்வதாக இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ இதற்கு வந்து வெண்ணிலாவுடைய கதைகளை பொறுத்தவரை அதன் தொடர்ச்சி தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். முதல் கதை வந்து ஒரு கான்டெம்பரரி கதையாக இருக்குது. அதன் பிறகு அவர் நிறைய மித்தலாஜிக்கல் கேரக்டர்ஸை எடுத்து மறுவாசிப்பு செய்கிறார். ஆனால் முதல் கதைக்கும் மீதி இருக்கக்கூடிய 7 கதைகளுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை தான் இந்த கதையுடைய மிகப்பெரிய செய்தியாக நான் நினைக்கிறேன். இன்றைக்கும் சீத்தையை எரித்த தீ இன்றைக்கும் நமது பெண்களை அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கைக்காக எரித்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கும் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியதற்காக வெட்டப்பட்ட மூக்கில், சூர்பனகையுடைய வெட்டப்பட்ட மூக்கிலிருந்து சிந்தி கொண்டிருக்கக்கூடிய ரத்தம் இன்றும் தன்னுடைய விருப்பங்களை வெளிப்படுத்திருக்கக்கூடிய பெண்களின் குருதியாக இந்த நிலத்தின் மீது ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. பெண்களின் விருப்பம் அகவிருப்பம் என்பது ஆண்களும் அதிகார போட்டிகளும் நுழைய அஞ்சும் ஒரு களமாக இருக்கிறது. இதனால்தான் பெண்களுடைய விருப்பம் மீதும் அக உணர்வு மீதும் சமூக அடக்குமுறை என்பது தீவிரமாகவும் மிகுந்த வீச்சோடும் இருக்கிறது. இது பல பல ஆயிரம் வருடங்களாக தொடர்ந்து வரும் இந்த அடக்குமுறையை கொஞ்சம் விலக்கி இந்திரநீலத்தின் கதைகள் வந்து காட்டுகின்றன. முதல் கதையில வந்து தன் கணவனின் விருப்பத்தை தவிர காமம் என்றால் என்னவென்று தெரியாத பெண்களை பற்றிய ஒரு பெண்ணை பற்றிய கதை. கிட்டத்தட்ட எல்லா பெண்களை பற்றிய கதைன்னு சொல்லலாம். தன்னுடைய ஏதோ ஒரு கட்டத்துல வந்து தன் உடலை அந்த பெண் அறியும் பொழுது ஏற்படும் தன்னுடன் அந்த பெண் பேசிக்கொள்கிறாள். ஆனால் ஒரு உரையாடல் மூலமாக எத்தனை பேர், வெண்ணிலாவே அந்த கொஸ்டினை வந்து எழுப்புறாங்க, எத்தனை பேர், எத்தனை பெண்கள் குறிப்பாக உடலோடு தன்னுடைய உடலோடு பேசிக்கொள்கிறார்கள் என்பது உடல் மீது ஒரு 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 கட்டுப்பாட்டை தான் இந்த சமூகம், ஒரு கூச்சத்தை தான் இந்த சமூகம் தொடர்ந்து பெண்களிடத்தில் விதைத்து கொண்டிருக்கிறது. அந்த இந்திர நீலம் என்கிற கதை வந்து உரையாடல்களை மேற்கொள்கிறது. ஆனால் இது உரையாடல் என்பதோடு நின்று விடுகிறது. உரையாடல் என்பது தனக்குத்தானே நிகழ்வது இல்லை. உடல் என்பதும் உரையாடல்களில் ஆசுவாசம் கொள்வதில்லை. பாமாவுக்கு கிடைப்பதெல்லாம் திருநீராட்டுக்கு பதில் கற்பூரம் காட்டப்பட்ட வெறுமை. எவ்வளவு நூறாண்டுகள் கடந்தாலும் இந்த வெறுமைதான் பெண்களுக்கு எஞ்சி இருக்கிறது. ஐந்து ஆண்களுக்கு ஒரே மனைவியாக இருந்தாலும் திரௌபதிக்கும் இதே வெறுமைதான் எஞ்சி இருக்கிறது. சுயம்வரத்தில் தன்னை வென்றவன் அப்படின்றதுனால திரௌபதிக்கு அர்ஜுனன் மேல ஒரு சின்ன ஒரு காதல் இருக்கிறது. ஆனால் அந்த காதலும் பெரிய அளவில் அவளுக்கு வந்து பூர்த்தி ஆகவில்லை அப்படின்றது தான். ஆனால் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு லைன்ல வந்து அதை வெண்ணிலா கடந்துட்டு போறாங்க. திரௌபதிக்கு கர்ணன் மீது இருக்கக்கூடிய வகைப்படுத்த முடியாத அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. இன்னொரு கதையாக வந்திருக்க வேண்டிய ஒரு வரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பேலஸ் ஆஃப் இல்யூஷன்ஸ்னு இங்கிலீஷ்ல வந்து ஒரு நாவல் வந்திருக்கு, திரௌபதியுடைய கர்ணன் மீதான காதல் பற்றி. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து வெண்ணிலா அடுத்த தொகுப்புல ட்ரை பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதே மாதிரி வந்து ஒரு பெண்ணுடைய காமம் அளவுக்கு பெண்ணுடைய கோபத்தை பார்த்து பயப்படும் ஒரு சமூகமாகத்தான் இந்த சமூகம் இருக்கிறது. சிலப்பதிகாரம் வந்து நமக்கு தெரியும், ஒரு பெண்ணுடைய கோபத்தை பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு படைப்பு. அதுல இந்த தொகுப்புல, இந்திரநீலம் தொகுப்புல சிலம்பின் ரகசியம் அப்படின்ற ஒரு கதை வந்து கண்ணகியின் கோபத்தை மட்டும் இல்லாமல் கண்ணகியுடைய காமத்தையும் பேசும் ஒரு கதையாக அது வந்து விரிகிறது. ஆனால் கண்ணகிக்கு வாய்ப்பதெல்லாம் குற்றவியின் ஆசிதான் அப்படின்னு தான் அந்த கதை வந்து முடியுது. இன்னொரு கதை கண்ணனிடமிருந்து வெளியேறாத கோபியர்கள் கதையில கோபியர்கள் கொண்ட அன்பின் பல்வேறு பரிமாணங்களை இந்த கதை வந்து பேசுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன, கோபியர்களுக்கு வந்து பெயர் இல்லை. பொதுவாகவே காதலிக்க கூடாத ஒருவனை காதலிக்கும் பெண்களுக்கு வந்து என்ன பெயர் இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம சமூகத்துல எப்படின்னு தெரியும். கண்ணன் மீதான காதலின் வெவ்வேறு பரிமாணங்களை, நுட்பங்களை இந்த கதை வந்து விவாதிக்கிறது. இன்னொரு கதை வந்து காதலை விடவும் துறவை தேர்ந்தெடுக்கும் மணிமேகலையின் முடிவை பேசும் விவாதத்துக்குட்படுத்தும் அட்சய பாத்திரத்தின் பசி. மணிமேகலை வந்து ஒருவேளை தன்னுடைய பெற்றோரின் காரணமாக தனக்கு காதல் தேவையில்லை அப்படின்ற முடிவை எடுத்திருக்கலாம். ஆன்ம விடுதலை தனக்கு முக்கியம் அப்படின்னு அவர் முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் உடல் பற்றிய விவாதத்தை கடக்காமல் மணிமேகலையால் விடுதலைக்கான விருப்பத்தை முன்னெடுக்க முடியவில்லை. உடல் பற்றிய விருப்பத்தை கடந்து விட்டாரா அப்படின்ற கேள்வியோடு இந்த கதை முடிவதாக நான் நினைக்கிறேன். குவளை மலருக்கு இந்திர நிறத்தில் இன்னொரு பெயர் உண்டு, அது பெண்ணின் வெறுமை, பெண்ணின் உடல் வெறுமை. தனது உடல் வெறுமையை கடக்க முடியாத புனிதவதி பேயுரு கொள்கிறாள். நித்திய சுமங்கலி என்கிற வரத்துக்குள் நித்திய கன்னி என்கிற சாபத்தை ஏன் ஒளித்து வைத்தாய் என்று அவளது விருப்பத்திற்குரிய பெருமானை பார்த்து கேள்வி எழுப்புகிறாள் நக்கன். ஆண்டாளின் தீராத ஏக்கத்தை ஒத்ததுதான் நக்கனின் கேள்வியில் புதைந்திருக்கும் ஏக்கமும். ஆனால் உடலை மூலதனமாக்கி அன்பு செய்தவர்கள் தானே நாம் இருவருமே என்று இயேசுவிடம் கேட்கும் தாசியின் கேள்வியில் இருப்பது ஏக்கமில்லை, அது கோபம். பெண்ணுக்கு விலக்கப்பட்ட இன்னொரு கனி. இந்திரநீலத்தில் இருக்கும் 8 கதைகளும் பெண்ணின் அக உணர்வுக்குள் வாசகரை வெண்ணிலா இட்டு செல்லும் ஒரு நெருக்கமான பயணம். ஆண்களின் அதிகார போட்டிகளுக்கு பலிபீடங்களாகும் பெண்ணின் உடல் மீதும் விருப்பங்களின் மீதும் படர்ந்திருக்கும் தூசியை தட்டி இதுதான் என்று எடுத்து காட்டுகிறார் வெண்ணிலா. இது இலக்கிய பரப்பில் புதிதில்லை. ராமாயணம், மகாபாரதம் போன்ற காப்பியங்கள் பெண்ணிய பார்வை உள்ளிட்ட பல பார்வைகளில் மீள்வாசிப்புக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றன. பெண்ணின் அக உணர்வுகளை பேசும் படைப்புகள் இப்போது பரவலாகி இருக்கின்றன. ஆனால் வெண்ணிலா இதை ஒரு பரந்த தளத்தில் வைக்கிறார். இந்திரநீலத்தில் வரும் எல்லா பெண்களும் தங்களுக்கு தாங்களே ஒரு கோட்டை வரைந்து கொண்டு அதை கடக்காமல் இருக்கிறார்கள். அவர்கள் வகுத்து கொண்ட எல்லைகளுக்குள் அவர்கள் இதுவரை ஆடி பார்க்காத ஒரு ஆட்டத்தை ஆடுகிறார்கள். அவர்கள் இதுவரை ஆடி கழிக்காத அந்த ஆட்டம் தான் இந்திரநீலத்தின் சுவாரஸ்யம். அதில் அந்த பெண்களுக்கு வெவ்வேறான அனுபவங்கள். எல்லா அனுபவங்களின் முடிவிலுமே அவர்களுக்கென்று ஒரு பெரும் வெறுமை காத்திருக்கிறது. யுகங்கள் கடந்த வெறுமை அது. அந்த வெறுமையின் கதையைத்தான் இந்திரநீலம் சொல்கிறது. அந்த வெறுமையின் கனத்தை சுமந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து வந்து விட்டாலும் இறக்கி வைக்க முடியாத சுமையாக அது இருப்பதன் யதார்த்தத்தை தான் இந்திரநீலம் அழுத்தி சொல்கிறது.
பெண்ணின் விருப்பம் என்னும் பேசப்படாத ரகசியத்தை அதன் அத்தனை வலிகளோடும் தவிப்புகளோடும் முன்வைக்கும் கதைகள் இவை. கடல் போல வானம் போல அந்த விருப்பத்திற்கு நீளத்தை தீட்டுகிறார் வெண்ணிலா. கடல் வானம் போல வெண்ணிலாவின் பெண்ணின் விருப்பமும் முடிவற்ற வெறுமையின் சித்திரமாகத்தான் விரிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் யார் என்பதை பொறுத்து இந்த தொகுப்பு உங்களுக்கு குற்ற உணர்வையோ கோபத்தையோ ஏற்படுத்தலாம், திகைப்பை ஏற்படுத்தலாம். இந்திரநீலத்தின் பெண்கள் கேட்கும் கேள்விகளுக்கு உங்களிடத்தில் பதில் இல்லாமல் போகலாம். ஆனால் கேள்விகளை புறந்தள்ள முடியாது. எல்லா காலகட்டங்களிலுமே பைத்தியக்கார காலகட்டங்கள் தான். எல்லா காலகட்டங்களிலும் காதல் இருந்திருக்கின்றன. காதலுக்கு பெண் தேவை என்றாலும் பெண்ணுக்கு காதல் தேவையில்லை என்ற சமூகம் காலங்காலமாக வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கும் கோட்பாட்டின் மீது வெண்ணிலா எரியும் சிறு கல் தான் இந்த தொகுப்பு. அந்த வலியிலிருந்தும் சலசலப்பிலிருந்தும் ஒரு புதிய நீதியை இந்திரநீலம் உருவாக்குகிறது. நன்றி.